எல்லோருக்கும் வணக்கம். பக்தர்களின் ஏக்கத்தை போக்கிய க்ருஷ்ணர், அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு சமயம் கிருஷ்ண அவதாரத்தில் பிரம்மாவிற்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு போட்டி வந்தது. அந்த போட்டி என்னவென்றால், கோகுலத்தில் உள்ள பசுக்களையும் கோபாலர்களையும் ஏன் கிருஷ்ணரையும் பிரம்மா ஒரு குகைக்குள் அடைத்து வைத்தார். அப்போது கிருஷ்ணர் பல பசுக்களையும் கோபாலர்களையும் மீண்டும் சிருஷ்டி செய்து அனுப்பினார். பிரம்மனைப் போல் தன்னாலும் படைக்க முடியும் என்று காட்டினார். அதனால் பிரம்மனின் கர்வம் அடங்கியது. இது எல்லோருக்கும் தெரிந்த கதைதான். நம் மனதில் பல கேள்விகள் எழும். கிருஷ்ணர் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று பிரம்மாவிற்கு தெரியாதா என்ன? ஏன் பிரம்மா கிருஷ்ணருடன் மோத வேண்டும்? அப்படியே பிரம்மா போட்டி போட்டாலும் சிருஷ்டி தொழிலை ஏன் கிருஷ்ணர் கையில் எடுக்க வேண்டும்? பிரம்மாவையே தன் நாபியில் படைத்த நாராயணன் பிரம்மாவோடு போட்டி போட்டது ஏன்? இப்படி பல கேள்விகளுக்கு ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை பகவான் கிருஷ்ணரின் லீலை. அந்த லீலையை இப்பொழுது நாம் பார்ப்போம். கோகுலத்தில் யசோதாவின் மைந்தனாக வாழ்ந்து வந்தான் குழந்தை கிருஷ்ணன். அவனுடைய நல்ல அழகு, துருதுருப்பான விழிகள், எப்பொழுதும் செய்யும் குறும்பு, அவனுடைய சாகச செயல்களை பார்த்து கோபியர்கள் பாசத்தாலும் பக்தியாலும் கட்டுண்டு விட்டார்கள். இப்படி இருக்கும் கிருஷ்ணரை அவர்கள் காணும்போது நம் வீட்டு குழந்தை கிருஷ்ணர் மாதிரி இருக்கக்கூடாதா என்று நினைத்தார்கள். கோகுலத்தில் வாழ்ந்த பெண்கள் ஒவ்வொருவரும் அவ்வாறே ஆசைப்பட்டார்கள். இன்னும் சில பெண்கள் யசோதாவை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். கிருஷ்ணர் என் வீட்டு குழந்தையாக இருக்கக்கூடாதா என்று மனதில் ஏங்கினார்கள். இந்த ஜென்மத்தில் அந்த குடுப்பினை இல்லை, அடுத்த ஜென்மத்திலாவது கிருஷ்ணரை மகனாக பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அது மட்டுமா, கிருஷ்ணர் கைப்பட்ட பசுவும் கன்றும் தெய்வீக பொலிவுடன் திகழ்வதை பார்த்தார்கள். நம் வீட்டு பசுவும் கன்றும் கூட கிருஷ்ணர் மேய்க்கும் பசுக்களாக இருக்கக்கூடாதா என்று ஏங்கினார்கள். இப்படியே தினமும் கிருஷ்ணரையே நினைத்து கொண்டிருந்ததால் அவர்களின் விருப்பங்கள் ஏறக்குறைய ஒரு தவமாக மாறியது. இதையெல்லாம் பார்த்தார் பகவான் கிருஷ்ணர். அவர்களது ஆசைகளை நிறைவேற்ற பகவான் கிருஷ்ணர் ஆசைப்பட்டார். பிரம்மதேவனை அழைத்தார். கோகுலத்தின் பசுக்களையும் கோபாலர்களையும் பிரம்மதேவனிடம் ஒப்படைத்தார். மீண்டும் தான் சொல்லும் வரையில் அவர்களை பேணி பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று பிரம்மனை பணித்தார். பிறகு தன்னையே பல பசுக்களாகவும் கன்றுகளாகவும் கோபாலர்களாகவும் படைத்து கொண்டார். திடீரென கோகுலத்தில் ஒரு புதிய பொலிவு ஏற்பட்டது. கோகுலத்தின் அன்னையர் ஒவ்வொருவரும் தங்களது புதல்வர்களிடம் புதிய அழகையும் பொலிவையும் கண்டு மகிழ்ந்தார்கள்.
பசுக்கள் கூட்டமும் செழித்து கோகுலத்தை மீண்டும் அழகுபடுத்தின. வீட்டுக்கொரு கிருஷ்ணராக வந்து சில காலம் தன் பக்தர்களை மகிழ்விக்கவே இந்த லீலையை செய்தார் பகவான் கிருஷ்ணர். இந்த லீலை முடிந்ததும் பிரம்மா அனைத்து கோபாலர்களையும் பசுக்களையும் கன்றுகளையும் விடுவித்தார். இந்த லீலை மூலம் நாம் என்ன அறியலாம்? பக்தர்களின் ஆசைகளையும் ஏக்கத்தையும் போக்குவதற்காகவே பகவான் கிருஷ்ணர் ஆசைப்படுவார். அவருடைய ஏக்கமே பக்தர்களின் ஏக்கத்தை போக்குவதுதான். அதனால் நாமும் பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு அவரின் லீலைகளை கேட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.